இன்று தாய் தந்தை முதலார் கன்னிசித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் Korkai Sivamani யின் அன்பான வணக்கம். தமிழகத்தில் இப்பொழுது தீயாக பரவி கொண்டிருக்கிற அரசியல் சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றி கழகத்தில் கப்பலோட்டிய தமிழர், செக்கிழுத்த செம்மல், தொழிற்சங்க தலைவர், மூத்த தமிழறிஞர், சமூகநீதி காவலர் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய கொள்கையை புறக்கணித்ததாகவே நாங்கள் கருதுகிறோம். அவருக்கு பின்பு வந்த தலைவர்களுடைய கொள்கையை அவர் ஏற்றுகிறார். நேற்று ஈரோட்டில் பேசும் பொழுது கூட கடப்பாறை கடப்பாறையாக இருந்தவர் என்று ஒத்துக்கொள்கிறார். அந்த கடப்பாறை இருந்தவருக்கே குருவாக இருந்தவர் வ உ சி ஐயா. இந்த தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தர் என்று சொல்வதற்கு முழு உரிமை உள்ளவர் வ உ சி ஐயா அவர்கள். அவர் பிறந்த சமுதாயத்திலே ரெண்டரை கோடி மக்கள் இருக்கின்றோம். அவ்வளவு இருந்தும் அவர் புதிதாக ஒரு கட்சி தொடங்கும் பொழுது அதை நம்மளை புறக்கணித்திருக்கின்றார்கள். இதை நாம் நன்கு உணர வேண்டும். இது நாஞ்சில் சம்பத் ஐயா வந்து நன்கு உணர வேண்டும். நாஞ்சில் நாட்டை சேர்ந்தவர்கள் சிறந்த பேச்சாளர், நல்ல மதிப்பு மரியாதை உள்ளவர், சிறப்பாக பேசக்கூடியவர், எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடியவர். நாஞ்சில் அங்கேயே வேளாளர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். நம்மளே புறக்கணிச்சிட்டாங்க. புறக்கணித்த ஒரு அமைப்பில் போய் அதற்கு ஆதரவாகவோ அதற்கு இதாக செயல்படுவது எந்த விதத்தில் நியாயம் என்பது ஒரு அன்போடு விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வ உ சி ஐயாவினுடைய உணர்வோடு ஒரு நாட்டினுடைய தேசப்பற்றர், எல்லா சமுதாயத்தை அரவணைச்சு போகக்கூடியவர், அந்த காலத்திலே எல்லா பணியும் செஞ்சிருக்காரு. இது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை, வ உ சி ஐயா புற புறக்கணித்த அந்த தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு நீங்கள் உறுதுணையாகவும் பேசுவது மிகுந்த வேதனை அளிக்கிறது. சீர் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். ஈன்ற தாய் தந்தை முதல் கன்னிசித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் Korkai Sivamani யின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு தமிழக அரசியல் சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கிய திரு நடிகர் விஜய் அவர்கள் கப்பலோட்டி தமிழன், செக்கிழுத்த செம்மல், சமூகநீதி காவலர், தொழிற்சங்க தலைவர், மூத்த தமிழறிஞர், தமிழ்நாட்டின் மண்ணின் மைந்தர் ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை புறக்கணித்து விட்டார்கள். இது தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவிற்கே மிகப்பெரிய ஒரு தலைவராக, தேசிய தலைவராக இருந்தவரை அவர் அவமதித்ததாகவே அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த வேளாளர் பெருமக்கள் கருதுகிறோம். அவர் பிறந்த வேளாளர் சமுதாயத்தில் ரெண்டரை கோடி மக்கள் நாங்கள் இருக்கின்றோம். நூற்றி ஐம்பத்தி மூணு வேளாளர் குலங்களை ஒருங்கிணைக்கும் பொழுது இருக்கின்றோம். அவர்களுடைய மனதும் எங்களுடைய மனதும் புண்படுகிறது. இந்த நேரத்தில் செங்கோட்டையன் ஐயா அவர்கள் திரு அவர் அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். தமிழகத்திலே பல ஆண்டு காலம் அரசியல் செய்து கொண்டிருந்த திரு செங்கோட்டையன் ஐயா அவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் தமிழகத்துக்காண்டி, இந்திய விடுதலைக்காண்டி யாருமே செய்யாத ஒரு செயலை செய்த மாபெரும் மனிதர் வ உ சி ஐயா. அந்த வ உ சி ஐயாவுடைய கொள்கையை அவர் க விஜய் அவர்கள் கடைபிடிக்கவே இல்லை. மற்ற அவருக்கு பின்னால் வந்த தலைவருடைய கொள்கையை நான் கடைபிடிப்போம் என்று ஈரோட்டிலே அவர்கள் பேசுகிறார்கள். அங்கே கொங்கு வேளாளர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. ஆகவே அங்கே இருக்கக்கூடிய கொங்கு வேளாளர் இளைஞர்களும் இளைஞிகளும் இதை நன்கு உணர்ந்து ப பணி செய்ய அன்போடு வேண்டுகிறோம். திரு செங்கோட்டையன் ஐயா அவர்களும் சற்று சிந்தித்து பார்த்து பணி செய்யுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.